வணக்கம். கந்தர் அனுபூதி அருணகிரியார் எழுதிய மற்றொரு சிறப்புமிக்க பாடல் இது. 15ஆம் நூற்றாண்டில் திருவண்ணாமலை பகுதியில் வாழ்ந்தவர் அருணகிரியார். அவருடைய வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் முருகனுடைய அருளால் ஆன்மீக பாதைக்கு திரும்பினார். அப்போது பல பக்தி இலக்கியங்கள் எழுதியுள்ளார். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருவகுப்புகள் முதலியன. கந்தர் அனுபூதி இது முருகனிடமிருந்து அவர் நேரடியாக பெற்ற ஆன்மீக அனுபவங்களை வெளிப்படுத்துகிறது. கந்தர் அனுபூதி ஞான மந்திரம், அதாவது மந்திர ஞானத்தை உள்ளடக்கியது.
அருணகிரியார் கூடுவிட்டு கூடுபாயும் சக்தியை பெற்றிருந்தார். அதன்படி தன்னுடைய உடலை விட்டு அருகில் அப்போது இறந்து கிடந்த கிளியின் உடலுக்குள் சென்று வந்தார். அதை பார்த்த சம்பந்தாண்டான் என்பவன் அவருடன் ஏற்கனவே வெறுப்பும் பகையும் கொண்டவன். அதனால் அவ்வுடலை எடுத்து எரித்து விட்டான். திரும்பி வந்த கிளி தன் உடலை தேடி அதை காணாமல் முருகனிடம் சென்று ஞானத்தின் வழி தன் உடல் என்னவானது என்பதை அறிந்து கொண்டு முருகனின் அருளை பெற்று அவரிடம் வேண்டி பின் கிளியினுடைய வடிவிலேயே பல பாடல்களை பாடியதாக கூறப்படுகிறது. திருமூலர் இடையன் உடலுக்குள் சென்று திருமந்திரம் கூறியது போல அருணகிரியார் கிளியின் உடலுக்குள் இருந்து கொண்டு கந்தர் அனுபூதி பாடியதாக சொல்லப்படுகிறது. அப்போது திருவண்ணாமலை பகுதியை ஆண்ட மன்னர் அவருக்கு ஒரு சிறு மண்டபம் கோவில் பகுதியிலேயே கட்டியுள்ளார். அதில் கிளியின் உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. அவ்வளவு சிறப்புகள் மிக்க கந்தர் அனுபூதியை ஒவ்வொரு பாடலாக பார்க்கலாம். மொத்தம் 51 பாடல்கள் உள்ளன. விநாயகர் காப்பு பாடலுடன் சேர்த்து இந்த பாடல்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
நெஞ்ச கனகல்ல நெகிழ்ந்தொருக தஞ்சத்தருள் சண்முகனை கியல் சே செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவா செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவா முருகா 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 முருகா.
நெஞ்சத்தை கனத்த கல்லுக்கு உவமையாக கூறியுள்ளார் அருணகிரியார். மனம் நான் எனது என்னும் எண்ணங்களாலும் ஆணவத்தாலும் கல்லாய் உள்ளது.
பிறப்பு இறப்பு என்னும் தொடர் பிறவிகளால் துன்பமுறுகிறது. இந்நிலையில் எல்லாம் அவன் செயல் என முருகன் பால் மனதை செலுத்தினால் மனதின் கனம் குறையும். மனதின் கனம் குறைந்தால் எண்ணங்கள் குறைந்து ஓய்வு ஏற்படுகிறது. ஓய்வினால் ஆனந்தம் ஏற்படுகிறது. ஆனந்தம் உண்டானால் மனம் பாடி மகிழும். அப்படி பாடும் பாமாலையானது சிறப்பாக அமைய வேண்டும் என பிரணவ ரூபனான ஓம் என்னும் மந்திர ரூபமான விநாயகரின் பாதம் பணிவோம். பாடல்களுக்கு பிழைகள் நேரா வண்ணம் காப்பு செய்து கொள்ளுதலாகும் இது. இனி அருணகிரியாரின் ஆன்மீக அனுபவத்தை அவரின் செஞ்சொற்களின் வழி ஒவ்வொன்றாய் தொடர்ந்து பார்க்கலாம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.